அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். ஒன்று. லால்குடி ஜெயராமன் இந்த இசைக்கருவியை வாசிப்பதில் வல்லவர். லால்குடி ஜெயராமன் வயலின். வ ய லி இன் வயலின். ஏழு. வலமிருந்து இடம். பழமை எதிர்ச்சொல் பழமை. புதுமை பு து மை புதுமை. ஒன்று. மேலிருந்து கீழ். செழிப்பு செழிப்பு. வளமை வ ல மட்டும்தான் போடணும், மை இருக்கு வளமை. ஆறு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் ஆறு. வேகமாக வேகமாக. துரிதமாக. தூ இருக்கு ரி துரி த மா க துரிதமாக. பத்து. வலமிருந்து இடம். மனிதனின் காலின் கீழ்ப்பகுதியை இப்படி சொல்வோம். மனிதனின் காலின் கீழ்ப்பகுதியை பாதம். பா த இம் பாதம். ஏழு. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் ஏழு. காந்திஜியின் தாயின் பெயர் டேஷ் பாய். புத்திலிபாய். பூ இத்து தான் போடணும், லி புத்திலிபாய். மேலிருந்து கீழ் ரெண்டு. தர்மத்தின் வாழ்வுதனை டேஷ் கவும். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும். சு து சூது கவும். மூன்று. இடமிருந்து வலம். நகரங்களில் சிட்டு டேஷ்களின் எண்ணிக்கை குறைந்து விட்டது. நகரங்களில் சிட்டுக்குருவி கு ரு வி சிட்டுக்குருவிகளின் எண்ணிக்கை குறைந்து விட்டது. நான்கு. மேலிருந்து கீழ். நான்கு. இப்போதும் கூட சில வீடுகளில் சமையலுக்கு டேஷ் அடுப்பு பயன்படுகிறது. இப்போதும் கூட வி வீயில் ஆரம்பிக்குது. விறகு வீரகு விறகு. அப்புறம் எட்டு. இடமிருந்து வலம். காஷ்மீரில் ஜீலம் நதியில் டேஷ் வீடுகளில் பயணம் செய்யலாம். படகு வீடு. ப ட கு படகு வீடு. மூன்று. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் மூன்று. ஹரித்வாரில் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும் கொண்டாட்டம் கும்பமேளா. கு இம் ப மே லா கும்பமேளா. பதினொன்று. இடமிருந்து வலம். விவசாயம் வேளாண்மை. வே லா இன் my வேளாண்மை. பதிமூன்று. கீழிருந்து மேல். பாரம் சுமை. சு மட்டும்தான் போடணும், மை இருக்கு சுமை. பதினொன்று. மேலிருந்து கீழ். பதினொன்று இல்லை, பதினைந்து. பதினைந்து. சுரங்கப்பாதை ஆங்கிலத்தில் சப்வே. ச இப் வே சப்வே. ஐந்து. இடமிருந்து வலம். காந்திஜியை கொன்றவனின் பெயர் டேஸ் கோட்சே. நாதுராம் கோட்சே. நாது ராம் நாதுராம் கோட்சே. ஒன்பது. இடமிருந்து வலம். தண்ணீர் நிரப்பி வைக்கும் பாத்திரம் ஒன்று. குடம். கு ட இம் குடம். பனிரெண்டு. இடமிருந்து வலம். கடமை கண்ணியம் டேஷ் பாடு. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு. க it to இப்பாடு கட்டுப்பாடு. ஐந்து. மேலிருந்து கீழ். ஆர் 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 திரைப்படத்தில் ஆஸ்கர் விருது வென்ற பாடலின் தொடக்கம் நாட்டு நாட்டு நாட்டு. நா இட்டு. இங்கே டூ தான் வரணும். நாட்டு நா இட்டு நாட்டு நாட்டு. அப்போ இது என்னதுன்னு பார்த்துருவோம். ஒன்பது. இடமிருந்து வலம். தண்ணீர் நிரப்பி வைக்கும் பாத்திரம் ஒன்று. நம்ம குடம்னு எழுதிட்டோம், அது குடுவை. வை இது குடுவை. அதுக்கப்புறம் பதினான்கு. இடமிருந்து வலம். பதினான்கு. தண்ணீர் குடித்தால் இது அடங்கும். இது அடங்கும் தாகம். தா க இம் தாகம். இருபத்தி ரெண்டு. இடமிருந்து வலம். கொஞ்ச நேரத்திலேயே உன் டேஸ் தண்டவாளத்தில் ஏறப்போகுது. கொஞ்ச நேரத்திலேயே உன் வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறப்போகுது. வண்டவாளம். வ எண்ட வ ல இம் வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறலாம். அப்புறம் இருபது. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் இருபது. பூட்டு தயாரிப்புக்கு புகழ் பெற்றது டேஸ் துக்கல் மாவட்டம். டேஸ் திண்டுக்கல் மாவட்டம். தி மட்டும்தான் போடணும், இன்னும் இருக்கு திண்டுக்கல். பத்தொம்போது. இடமிருந்து வலம். பத்தொம்போது. உடன்கட்டை ஏறுவதை இப்படி குறிப்பிட்டனர்.
சதி. ச மட்டும் போடணும், தீ இருக்கு சதி. இருபத்தி ரெண்டு கீழிருந்து மேல். பெண்ணின் பெயர் கொண்ட ஒரு கர்நாடக ராகம் வசந்தா. வாச இந்து தான் போடணும், தா இருக்கு வசந்தா. அப்புறம் பதினாறு மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் பதினாறு. திருநெல்வேலி ஸ்பெஷல் இனிப்பு. திருநெல்வேலினாலே அல்வா தான். அ இல் வ அல்வா. அப்புறம் பதினெட்டு மேலிருந்து கீழ். பதினெட்டு மேலிருந்து கீழ். உலகின் மிகப்பெரிய கண்டம். உலகின் மிகப்பெரிய கண்டம் ஆசியா. ஆ சி யா ஆசியா. இருபத்தி ஒன்று வலமிருந்து இடம். தலை வேறு சொல். தலைக்கு வேறு சொல் சிரசு. சீரசு சிரசு. இருபத்தி மூணு கீழிருந்து மேல். குழந்தை வேறு சொல். குழந்தைக்கு வேறு சொல் சிசு. சி மட்டும்தான் போடணும், சு இருக்கு சிசு. அப்புறம் பதினைந்து இடம் இருந்து வலம். பொய் பேசுவதை டேஷ் விடுவது என்று கூறுவதுண்டு. பொய் பேசுகிறத என்ன விடுறது? சரடு. ச ர டு சரடு விடுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பதினேழு மேலிருந்து கீழ். ஆயில்யத்துக்கு அடுத்த நட்சத்திரம் பூசம். பூ ச இம் பூசம். பூசம் இல்லை, மகம். ம க இது மகம். ம க இம் மகம். அப்புறம் இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்து எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிவிடுவோம். இடமிருந்து வலம் விவசாயம் எழுதிட்டோம். எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் ஆயில் இப்போ தானே எழுதணும், எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.